சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ, இந்த மத்தியானம் சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டிங்களா? ஒரு வழியாக நான் இப்போ தாங்க எல்லாம் செஞ்சேன். சாப்பிட கூப்பிட்டேன். எப்பவுமே நானும் அவனும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். வா சாமி சாப்பிடலாம் அப்படின்னேன். இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ மட்டும் சாப்பிட்டுக்கணும். சரி சாமி, நானும் நீ வந்து வேலையை முடிச்சிட்டு வா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னேன். இல்லை இல்லைம்மா கொஞ்சம் நேரம் ஆகு, நீ முதல்ல சாப்பிட்டுக்கோ, உனக்கு பசிக்கு மேலே நீ முதல்ல சாப்பிட்டுக்கோ, நான் அப்புறம் வந்து மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா. சரின்னு இவன் வந்து உட்காந்துட்டான். இவன் எப்பேற்பட்டவன் தெரியுங்களா? இவன் பேர் கீர்க்க. இவன் என்ன நினச்சின்னா, ஒவ்வொரு நாளைக்கு என்ன காய் செஞ்சாலும் சாப்பிட்டுக்குவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு சாப்பிட்டுக்குவான், ஒவ்வொரு நாளைக்கு சாப்பிட மாட்டான். நேற்று பச்சை பயிர் கடைஞ்சேன், அதுவும் சேர்த்து சாப்பிட்டான். இப்போ கீரை பொரியல் பண்ணியிருந்தா அதுவும் சேர்த்து சாப்பிட்டான். இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லட்டுங்களா? இன்றைக்கி வந்து தண்டு பொரியல் செஞ்சுருக்கேன். தண்டே அவனுக்கு பிடிக்காதுங்க. அப்புறம் எனக்கு சந்தையில் தண்டு வாங்குமாண்ணா. ஆனால் இப்போ தண்டெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க, இப்போல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்றான். அதுக்கப்புறம் நான் என்ன குழம்பு வச்சேன், இருக்கவே இருக்குது எங்கள் வீட்டில் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை. அதாங்க பாருங்க, முருங்கைக்கீரை பருப்பில் போட்டு கடைஞ்சி வச்சுருக்கிறேன். அதுதாங்க நீ குழம்பு. ரசம் வச்சுருக்கிறேன். இது வந்து கீரையில வேக வைக்கும் போகும்போது இருத்த தண்ணி இருக்குங்களா, இந்த தண்ணி அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இருத்த தண்ணினா ரசம் கூட வேணான்ட்டுவான். அம்மா இதுவே நான் ஊற்றிக்கிறேன், நீ வேணால் ரசம் ஊற்றிக்கோ அப்படிம்பா. இது எனக்கும் கூட கொடுக்க மாட்டாங்க, அவனே விரும்பி சாப்பிடுவான். எல்லாம் இது பண்ணி வச்சுங்க, அவ்வளோதான். அப்புறம் தயிர் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து தயிர் தான். இன்றைக்கி இவனுக்கு காய் போட்டு பார்க்கலாம் சாப்பிட்றாங்க. ஏன் சாமி சாமி இந்த ஏன் தண்டு இறங்கலையே உனக்கு? கீரை குழம்பு வேணுமா? கீரை குழம்பு ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு பிடிக்கல. கிறுக்குத்தனங்க, ஒரு நாளைக்கு சாப்பிடுவா, ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டான். முருங்கைக்கீரைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. தினம் முருங்கைக்கீரையில் என்ன செஞ்சாலும் சாப்பிட்டுக்குவான். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணாலும் சாப்பிட்டுக்குவான், அது கூட்டு வச்சாலும் சாப்பிட்டுக்குவான். இன்றைக்கி நான் கடைஞ்சி வச்சிருக்கிறேன், இன்றைக்கி அதையும் விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு முருங்கைக்கீரைன்னா அவ்வளோ பிடிக்கும். அதனால் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏதோ காய் இல்லையா, ஓ முருங்கைக்காய் போச்சு, முருங்கைக்கீரை பொறிச்சிட்டு வந்து ஏதோ ஒன்று செஞ்சிருவேன், அவன் நல்லா சாப்பிடுவான். சரி, உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன சமையல் செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க சாப்பிட்லாம், சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிட்டா தானே ருசியாக இருக்கு. சரி நான் சாப்பிட போகிறேன், சரி நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.